namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த senthil balaji அவர்கள் ஓராண்டு காலமாக சிறையில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. கால்வாசி கூட வழக்கு இன்னும் விசாரணைக்கு முடிக்கவில்லை, அவருக்கு ஜாமீனே கொடுக்கல. வழக்கு விசாரணை கால்வாசி கூட முடியாத நிலைமையில் ஓராண்டுக்கு மேலே சிறையில் வைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது அப்படின்னு பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்குது. நம்ம நீதிமன்றத்தையோ சட்டங்களையோ நம்ம குறைவாக சொல்லலாம், அமலாக்கத்துறையை யாரையும் நம்ம குறைவாக சொல்லலாம். ஆனாலும் கூட பொதுமக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை நான் பொதுமக்கள்லேருந்து ஒருத்தனா, பெட்ரோல் போட்டால் முப்பத்தஞ்சு ரூபா வரி கொடுக்கிற ஒருத்தன் நான் நான் உட்பட நீங்கள் உட்பட கேள்வி கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. senthil balaji அப்படி என்ன தவறு செய்தார்? ராஜேந்திர பாலாஜி செய் ஆவின்பால் ஆவின்பால் பால்வளத்துறை அமைச்சராக இருந்த ராஜேந்திர பாலாஜி செய்யாத தவறை இவர் செய்து விட்டாரா? ஆவின்பாலில் எவ்வளவு ஊழல், பால்வளத்துறையில் எவ்வளவு ஊழல், கோடிக்கணக்கான ரூபாய் அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்திய சம்பவம் எல்லாம் அதிமுக ஆட்சியிலே ராஜேந்திர பாலாஜி செய்தார். கர்நாடகத்தில் போய் சக்திமான் மாதிரி லார்ஜ் விட்டு லார்ஜ் மாடிக்கு மாடி தாண்டின கதையெல்லாம் உண்டு. டிரைவரெல்லாம் விட்டு வண்டி எடுக்காமல் இவரே வண்டி எடுத்துகிட்டு ஓடின காலம்லாம் உண்டு. அதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு காலமும் ராஜேந்திர பாலாஜிக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் பண்ணலை. ஏற்கனவே சி விஜயபாஸ்கர் கூடிய ரைடு பண்ணும்போதும் எந்த விதமான சப்போர்ட்டும் பண்ணலை. எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர் ஜெயிலேருந்து வந்த பிறகு தான் பார்க்குறாரு, சிறையில் இருக்கும்போது போய் பார்க்கல. அம்மையார் சசிகலா அவர்களையே ஜெ ஜெயிலில் இருக்கும்போது பார்க்கல, முதலமைச்சர் பதவி கொடுத்தவரை. அப்போ எம்ஆர் விஜயபாஸ்கர் எதுக்கு பார்க்கணும்? அவரை காலி பண்ணணும்னு தான் பார்ப்பார். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் தான் எம்ஆர் விஜயபாஸ்கரை வளர்த்து விட்டார். இப்படியான ஒரு சூழல் இருக்கிறது. ராஜேந்திர பாலாஜி அவர்கள் பால்வளத்துறையில் கோடிக்கணக்கான ரூபாய் அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் என்று நான் தகவல் அறிவு உரிமை சட்டத்திலையும் மனு போட்டு தகவல் கேட்டு அதில் சில அதிகாரிகள் வந்து அந்த பொது தகவல் அலுவலருக்கு ஆதரவாக போன சம்பவங்கள்லாம் உண்டு. ஆனாலும் உங்க இந்த அறநிலையத்துறையில் ஊழல் நடக்கலையா, வேளாண்மை துறையில் ஊழல் நடக்கலையா, அரசியல் பழிவாங்கும் போக்கு நடப்பதை அறிய முடிகிறது என்று கரூர் பகுதியில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியோட விசுவாசிகள் சொன்னாலும் கூட நாம் நடுநிலையாக இருந்து சொன்னோம்னா அதில் ஊழல் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்கு, பணம் வாங்கியிருக்காங்க, வாங்கலை, பணம் வாங்கினாங்க வாங்கலைங்கிறத தாண்டி செந்தில் பாலாஜியினுடைய வழக்கு சம்பந்தப்பட்டதை ஒன்று ராஜேந்திர பாலாஜி மாதிரி senthil balaji க மாநிலம் விட்டு மாநிலம் ஓடலை. இதே அவருடைய வீட்டில் கிரீன்வேஸ் பகுதியில் அமலாக்கத்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறை எல்லா அதிகாரிகள்லாம் எல்லாம் வந்து விசாரணை செய்ய வருகிறார்கள், உங்களுடைய வீட்டுக்கு வருகிறாருன்னா ஐயோ அவங்கள காத்திருக்க வைக்க வேண்டாம், நான் வீட்டுக்கு போகிறேன் அவங்கள போய் பார்க்குறேன்னு சொல்லி பார்க்க போனவர் தான். நமக்கு அவர் ஆதரவாக நம்ம பேசலைங்க, செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக பேசலை. குற்றம் நடந்திருந்தால், குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு தண்டனை கிடைக்கட்டும். ஆனால் ராஜேந்திர பாலாஜி செய்யாத தவறையா senthil balaji செய்து விட்டார். ரெண்டு பேருமே ஊழல் முறைகேடுகளை செய்திருக்கலாம், அவர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் செஞ்சிருக்கலாம். ஆனால் ஓராண்டு காலமாக ஜாமீனே கிடைக்காத வகையில் இந்த அளவுக்கு செய்ய வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அரசியல் பழிவாங்கும் போக்கு நடக்கிறது. இதில் பாரதிய ஜனதா கட்சி செய்தா அண்ணாமலை செய்தா அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருந்தாலும் கூட இந்த senthil balaji என்ற ஒற்றை நபரை கண்டு இந்த ஒட்டுமொத்த பாரதிய ஜனதா கட்சியும் பயப்படுகிறதா? இன்னும் சொல்ல போனால் அதிமுகவே senthil balaji ஜெயிலில் இருக்கிறதுக்கு துணை போயிருக்கிறது என்று சொல்லலாம். ஆனாலும் கூட senthil balaji ஜாமீன்லேருந்து வெளியில் வந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு ராஜபலத்தோட நிச்சயமாக ஒரு ஃபீனிக்ஸ் பறவையாக அவர் அரசியல் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க.
அதாவது நம்ம செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக பேசலைங்க, ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோம். யாராக இருந்தாலும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு ஒரு வீரியம் மிக அதிகமாக இருக்கும். தன்னை பழி வாங்கி விட்டார்கள், இனி நம்ம வந்து மிகச் சரியாக அரசியல் செய்யணும். ஏன்னா அரசியலில் நம்ம வந்து ஜெயிலில் இருக்கும்போது பல பல்வே பல படிப்பினைகளை அவர்கள் பெற்றிருக்க, மன உளைச்சல் ஏற்பட்டிருந்தாலும் அதிலிருந்து ஒரு வீரியமான ஒரு ராஜதந்திரம் கலந்த விவேகம் வேகம் கலந்த ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள senthil balaji அவர்கள் வந்திருப்பார். நிச்சயமாக கரூர் பகுதி மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதுமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய அரசியல் சொப்பனமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் சரி, பாரதிய ஜனதா கட்சிக்கும் அரசியல் சொப்பனமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகவும் ஆதரவாக, திமுகவுக்கு மிக ஆதரவாக, அதிமுக தூக்கத்தை கெடுத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தூக்கத்தை கெடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய அரசியல் சொப்பனமாக அரசியல் ராஜதந்திரியாக ஃபீனிக்ஸ் பறவையாக வருவார் என்று கரூர் பகுதியில் இருக்கக்கூடிய அவருடைய ஆதரவாளர்கள் சொல்லுகிறார்கள். உண்மையாகவே ராஜேந்திர பாலாஜி ஊழல் முறைகேட்டில் ஈடுபட்டார். அவருக்கு ஏன் ஜெயிலில் தூக்கி வைக்கலை? அவருக்கும் இந்த மாதிரி ஓராண்டு காலம் சிறையில் வச்சிருந்து ஜாமீன் கொடுக்காம பண்ணியிருந்தா சரி. ஏன் ஆவின் பாலில் ஊழல் முறைகேடு நடக்கலையா? ஒரு நாளைக்கு ஆயிரம் லிட்டரு, ரெண்டாயிரம் லிட்டரு, மூவாயிரம் லிட்டரு கெட்டு போச்சுன்னு பொய் கணக்கு எழுதின சம்பவம்லாம் திருச்சியில் நடந்திருக்கு, கோயம்புத்தூரில் நடந்திருக்கு, நாமக்கல்ல நடந்திருக்கு, மதுரையில் நடந்திருக்குங்க. உண்மை சம்பவம். ஊழல் முறைகேடு அதிமுக ஆட்சியில் ஆவின் பாலில் பால்வளத்துறையில் கோடிக்கணக்கான ரூபாய் அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி ஒரு நாள் ஒன்றுக்கு ரெண்டாயிரம் லிட்டர் கெட்டு போச்சுங்கன்னு சொல்லி பொய் கணக்கு எழுதி சம்பாதித்த சம்பவங்கள்லாம் நடக்கிறது. அப்படி பொய் கணக்கு எழுதி கோடீஸ்வர பட்டியலிருந்து பினாமியா இருந்து பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அப்போ ராஜேந்திர பாலாஜி ஜெயிலில் இருக்கணுமா வேண்டுமா? அப்போ மோடியை வந்து டாடின்னு சொன்னவங்களுக்கு வெளியில் இருக்கலாம், அப்போ டாடின்னு சொல்லாதவங்க வெளியில் இருக்கணுமா? அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விஷயத்தில் ராஜேந்திர பாலாஜியும் கை விட்டுருச்சு, விஜயபாஸ்கரையும் கை விட்டுருச்சு. ஆனாலும் கூட senthil balaji என்பவரை பாரதிய ஜனதா கட்சி வந்து தூக்கி வச்சு பழி வாங்குது. அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி துணை நிற்கிறார் அப்படிங்கிறது தான் தகவல். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அல்லது கரூர் பகுதியிலே senthil balaji அரசை செய்யக்கூடிய ஒரு நிலைமை வந்துச்சுன்னா ஒட்டுமொத்த கொங்கு மண்டல பகுதியிலும் சரி தமிழ்நாடு முழுவதுமாக மிகப்பெரிய ஒரு அரசியல் சுற்றுப்பயணம் செய்து senthil balaji மிகப்பெரிய ஒரு ராஜேந்திரமான ஒரு ஃபீனிக்ஸ் பறவையாக அரசியல் சொப்பனமாக மிகப்பெரிய ஒரு அரசியல் ஆளுமையாக senthil balaji வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா கே என் நேரு அண்ணாமலையோட நெருக்கம் வச்சுட்டாரு, சவுக்கு சங்கரோட நெருக்கம் வச்சுட்டார். அப்படிங்கும்போது ஏன்னா senthil balaji நிச்சயமாக ஜாமீன் கிடைத்துவிடும், மாற்று கருத்தில் அந்த வழக்கிலிருந்து அவருக்கு விடுதலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறாங்க. விடுதலை கிடைக்குது கிடைக்கல தாமதமாகுது, ஜாமீன் முன்ன பின்ன ஆகுது இருந்தாலும் கூட senthil balaji அவருடைய அரசியல் பயணம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய அளவுக்கு விஸ்வரூபம் எடுக்கும் என்று கரூர் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் மற்றும் திருச்சி, பெரம்பலூர், கொங்கு பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் சொல்லுகிற கருத்து என்னன்னா, ராஜேந்திர பாலாஜி செய்யாத தவறையாங்க எங்க senthil balaji அண்ணன் செஞ்சுட்டாரு.
அப்போ வேண்டுமென்றே திட்டமிட்டு பழிவாங்குகிறார்கள். மோடியை டாடி என்று சொன்னவர் வெளியில் இருக்கிறார். மோடியை எதிர்க்கக்கூடிய, பாஜகவை எதிர்க்கக்கூடிய senthil balaji அவர்கள் சிறையில் இருக்க வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு? இன்னும் கால்வாசி விசாரணை கூட முடியலங்க, திட்டமிட்டே பழி வாங்குகிறார்கள் என்று தமிழ்நாடு முழுவதுமாக சொல்லுகிறார்கள். பழி வாங்குறாங்க, பழி வாங்கலை. நம்ம சட்டத்தை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடுவதில்லை, சட்டத்தை நம்ம குறையா சொல்லலாம். ஆனாலும் கூட இந்த வழக்கில் ஜாமீன் கிடைப்பதற்கான வழிவகைகள் உண்டு. அவர் வெளியில் வந்தார்னா நிச்சயமாக மாலை மரியாதையோடு மிகப்பெரிய அளவுக்கு அரசியல் சிம்ம சொப்பனமாக கரூர் senthil balaji அவர்கள் வழங்குவார். கரூர் senthil balaji என்பதை தாண்டி தமிழ்நாடு senthil balaji அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் பயணம், விரிவு பயணமாக, விரைவு பயணமாக தமிழ்நாடு முழுவதுமாக அவருக்கான ஒரு கூட்டம் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உதயநிதி அரசியலில் வெற்றி பெறுவாராயானால் அது senthil balajiயோட தனிப்பட்ட செல்வாக்களையும் அவருடைய தனிப்பட்ட தேர்தல் வியூகத்தாலையும் தான் அமையும் என்று சொல்லுகிறார்கள். ஏன்னு சொன்னால் ஆர்கே நகரில் இவர் டிடிவி தினகரன் வெற்றி பெறுவதற்கான காரணம் என்னன்னா senthil balajiன்னு சொல்கிறாங்க. தங்கம் தங்க தமிழ்ச்செல்வன் senthil balajiன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல senthil balaji தான் மிகப்பெரிய அளவுக்கு வியூகமாக அமைத்து கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் senthil balaji மிகப்பெரிய அளவுக்கு அரசியலில் கலக்குவார் என்று சொல்லப்படுகிறது. என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.